வணக்கம் அன்பு நண்பர்களே. PGTRB English பாடத்திற்காக தங்களையே தயாரித்து வருகின்ற ஒவ்வொரு மாணவர்கள், ஆசிரியர்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். Today we are going to revise on American literature. அமெரிக்க இலக்கியம் பற்றி இந்த பகுதியில் நாம் காண இருக்கின்றோம். ஆங்கில இலக்கியத்தில் பிரித்தானிய இலக்கியம், English literature or British literature எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே அளவிற்கு அமெரிக்க இலக்கியமும் முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த போட்டித் தேர்வுகளில் நமக்கு உரிய சில முக்கியமான பாடங்களை, சில முக்கியமான வினா விடைகளை இதில் நாம் காண்போம். So here comes the first one. Which was the first British colony in America? இந்தியாவைப் போலவே அமெரிக்காவும் ஒரு காலகட்டத்தில் காலனிய ஆதிக்க நாடாக இருந்தது. ஆங்கிலேயர்கள் அமெரிக்காவையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தார்கள். ஆங்கிலேயர்கள் எங்கேயெல்லாம் தனது காலனித்துவ நாடை வைத்திருந்தார்களோ அங்கே சிறைப்படுத்தப்பட்டவர்கள், அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அவர்கள் கண்டுபிடித்த புதிய நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அங்கே இருந்த மக்கள் அங்கே இருந்த பூர்வ குடிகளோடு இணைந்து வாழ ஆரம்பித்து அவர்களினுடைய சிந்தனைகளில் தோன்றிய கருத்துக்களை இலக்கியமாக படைக்கின்றனர். அந்த வகையில் which was the first British colony in America? அமெரிக்காவில் எந்த பகுதி ஆங்கிலேயர்களினுடைய முதல் ஆளுகைக்குட்பட்ட இடமாக கருதப்பட்டது? உங்களுக்கு 4 தெரிவுகள் கொடுக்கப்படுகின்றது. 1 ஜேம்ஸ்டவுன், 2 சேலம், தெரிவு சி ஹார்லெம், தெரிவு D Massachusetts. So the answer is Jamestown. அடுத்ததாக, which among the following is known as the colonial period in the history of America?
அமெரிக்க நாட்டினுடைய வரலாற்றில் அந்த காலனித்துவ ஆதிக்கம் நிறைந்த பகுதி எந்த காலகட்டத்தை கொண்டது, அதாவது எந்த காலகட்டமானது என்று கேட்கிறார்கள். உங்களுக்கு நான்கு தெரிவுகள் கொடுக்கப்படுகின்றன. Option A 1775 to 1781, 1775 முதல் 1781 வரை. Option B 1861 to 1865, 1861 முதல் 1865 வரை. Option C 1607 to 1775, 1607 முதல் 1775 வரை. Option D 1939 to 1945. So which is your optional answer? Yes, the answer is 1607 to 1775 என்பது சரியான விடை. அடுத்ததாக, which among the following is the period of American Civil War? வருகின்ற குறிப்பிடப்படுகின்ற தெரிவுகளில் எந்த காலகட்டம் அமெரிக்க சிவில் வார் பகுதியை கொண்டது? சிவில் வார் என்றால் நாட்டுக்குள் நடக்கின்ற குடிமை போராட்டம். So the first option is 1775 to 1781, 1775 முதல் 1781 வரை. Option B 1861 to 1865. Option C 1607 to 1775. Option D 1939 to 1945. இந்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற நான்கு தெரிவுகளில் அமெரிக்க சிவில் வார் எப்பொழுது நடந்தது, எந்த காலகட்டத்தில் நடந்தது என்பது. உங்களது தெரிவு என்ன? Yes, the answer is 1861 to 1865. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் நடந்தது இந்த சிவில் வார். இந்த சிவில் வார் 1861 முதல் 1865 வரை நடைபெற்றது. அடுத்ததாக, when did the American Revolution begin? அமெரிக்க எழுச்சி எப்பொழுது தொடங்குகிறது?
There are four options. Option A, 1775. Option B, 1765. Option C, 1755. Option D, 1785. இந்த கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகளில் எந்த ஆண்டு அமெரிக்க புரட்சி ரெவல்யூஷன் தொடங்குகிறது? The answer is 1775. இந்தியாவில் எப்படி சுதந்திர போராட்டம் நடைபெற்றதோ, இந்தியாவில் எப்படி ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராட்டங்கள் தொடங்குகின்றதோ, எப்படி இராணுவ புரட்சி, சிப்பாய் புரட்சி நடைபெற்றதோ, அதேபோல் அமெரிக்காவிலும் புரட்சிகள் நடந்தன. அது ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டமாக மட்டுமல்ல, மாறாக கருப்பினத்தவர்கள் தங்களது உரிமைக்காக போராடிய போராட்டமும் கூட. ஸோ அமெரிக்க புரட்சி என்பது, அதுவும் 18ஆம் நூற்றாண்டுகளில் நடைபெற்ற போராட்டம் என்பது குறிப்பாக கருப்பின மக்கள் தங்களது உரிமைக்காக அதிகம் போராடியது. தங்களுடைய அடிமைத்துவ முறையை எதிர்த்து தங்களுக்கான சம உரிமையை தொடர்ந்து அவர்கள் அதிக போராட்டத்தினை பங்கெடுத்தார்கள். அடுத்ததாக, who was the first known African American writer? அமெரிக்காவில் யார் ஆப்பிரிக்காவை தனது தாயகமாக கொண்ட அல்லது ஆப்பிரிக்காவினை மூலமாக கொண்ட முதல் அமெரிக்க எழுத்தாளர்? Who was the first known African American writer? நாம் ஆங்கிலோ இந்தியன் என்று இங்கு நாம் இந்தியாவில் சொல்லுவோம். ஆங்கிலோ இந்தியன் என்றால் வெளிநாடு, குறிப்பாக இங்கிலாந்தை சார்ந்த மூதாதையர்களின் பிள்ளைகள் இந்தியாவிலே தங்கி இந்தியர்களாக வாழ்கின்றவர்கள் ஆங்கிலோ இந்தியர்கள், ஆங்கிலோ இந்தியன்ஸ் என்று சொல்வோம். அதே போல அமெரிக்காவில் ஆப்பிரிக்காவினை தனது தாயகமாக கொண்ட அமெரிக்கர்கள் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் என்று அறியப்படுவார்கள். அவர்கள் வண்ணத்திலே வெள்ளையர்களை விட கருப்பாக இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு உடல் தோற்றம், அது மட்டும்தான். மற்றபடி அவர்களும் மனிதர்களே. இங்கே நான்கு தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. Option A, James Baldwin. Option B, Phillis Wheatley. Option C, Ralph Ellison. Option D, Frederick Douglass. So what is your guess?
Yes, the answer is Phillis Wheatley. அடுத்ததாக, which work is known as the pioneer in the African American writings? African American writingsல, அதாவது ஆப்பிரிக்க அமெரிக்க எழுத்துகளில், இலக்கியங்களில் எது தொன்மையானது அல்லது எது முதன்மையானது அல்லது எது இந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் இலக்கியங்களுக்கு மிக முன்னுதாரணமானது, முதன்மையானது என்று கேட்கிறார்கள். There are four options. Option A, poems on various subjects. அதாவது பல கருத்துகளின் அடிப்படையில் எழுதப்படுகின்ற கவிதைகள். ஆப்ஷன் பி, the contrast, அதாவது எதிரெதிர் கருத்துக்கள். Option C, incidents in the life of a slave girl, ஒரு அடிமை பெண்ணினுடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற சின்ன சின்ன சம்பவங்கள். Option D, the power of the sympathy, நாம் ஒருவர் மீது பச்சாதாபம் கொள்கின்ற சிம்பத்தி, அந்த பாவம் என்று நினைக்கின்ற அந்த கருத்தினுடைய சக்தி, the power of sympathy. So what is your guess? இந்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற இவற்றுள் எது ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் இலக்கியங்களுக்கு மிக முன்னுதாரணமான, மிக முதன்மையான கருத்தாக அமைகின்றது? The answer is poems on various subjects. பல்வேறு கருத்துகளில், பல்வேறு தலைப்புகளில் எழுதப்பட்ட கவிதைகள்தான் இந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் இலக்கியத்திற்கு, ரைட்டிங்ஸ்க்கு மிக பயனீராக, முதன்மையானதாக, வழிகாட்டியாக இருக்கின்றது. அடுத்ததாக, when was the Stamp Act passed? When was the Stamp Act passed? Stamp Act என்ற ஒரு சட்டம் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது? There are four options. Option A, 1775. Option B, 1765. Option C, 1861. Option D, 1914. So which is your guess? Yes, the answer is 1765. அடுத்ததாக, Who wrote Declaration of Independence? Declaration of Independence என்ற இந்த புத்தகத்தை யார் எழுதியது? இந்த இலக்கியத்தை படைத்தவர் யார்? There are four options. Option A, Thomas Paine. Option B, Alexander Hamilton. Option C, James Madison. Option D, Thomas Jefferson. What is your guess? Yes, the answer is Thomas Jefferson. Who among the following is the major contributor to the Federalist Paper? Who among the following is the major contributor to the Federalist Paper? Federalism என்றால் என்ன? Federalism என்பது தன்னாட்சி, சுய ஆட்சி, ஒருங்கிணைந்த அரசில் தனிப்பட்ட மாநிலம் சுய ஆட்சி, தன்னாட்சியை விரும்புவது. இந்த சுய ஆட்சி தன்னாட்சியை பற்றி, அதனுடைய கொள்கைகள் பற்றி யார் கொடுக்கப்பட்ட இந்த கவிஞர்களில் யார் அதிகமான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார் அல்லது அதிகமான தன்னுடைய கருத்து சேவையை புரிந்திருக்கிறார் என்று பார்ப்போம். There are four options. Option A, Alexander Hamilton. Option B, Philip Freneau. Option C, Joel Barlow. Option D, Thomas Paine. So what is the answer? Yes, the answer is Alexander Hamilton. Which is the first known American comedy? We already know what is a comedy. Comedy is a play that ends with a happy mood. Comedy என்பது நாம் திரைப்படங்களில் பார்க்கின்ற நகைச்சுவை அல்ல. காமெடி என்றால் ஒரு கதை மகிழ்ச்சியாக நிறைவு பெறுகிறது என்றால் அதை நாம் காமெடி என்று ஆங்கில இலக்கியத்திலே அழைப்போம். So which is the first known American comedy? அமெரிக்க நாடகங்களில், அமெரிக்க கதைக்களத்தில் மிக முதன்மையான முதல் அமெரிக்க காமெடி எது என்று கேட்கிறார்கள். There are four options. Option A, The Power of Sympathy. Option B, Narrative of the Life of Frederick Douglass. Option C, Incidents in the Life of a Slave Girl. Option D, The Contrast. So, which is the first known American comedy? Yes, the answer is The Contrast. Who wrote the earliest American novel, The Power of Sympathy. The Power of Sympathy என்பது ஒரு நாவல். அமெரிக்க இலக்கியத்தில் மிக பழமையான ஒரு நாவல் The Power of Sympathy. இந்த The Power of Sympathy என்ற புதினத்தை, அமெரிக்க புதினத்தை எழுதியவர் யார்? There are four options. Option A, William Shakespeare. Option B, William Hill Brown. Option C, Royal Taylor. Option D, James Fenimore Cooper. There are four options. அமெரிக்க இலக்கியம் பற்றி வருகின்ற பொழுது ஷேக்ஸ்பியருக்கு அங்கே வேலை இல்லை. ஏனென்றால் ஷேக்ஸ்பியர் முழு முதலாக பிரிட்டிஷ் லிட்ரேச்சரில் தனது படைப்புகளை படைத்திருக்கிறார். He comes under the British literature but not in American literature. And Shakespeare has never written any novel. He has written sonnets, poems and plays. He is famously known for his sonnets and plays, his dramas. So who is the right person who wrote the earliest American novel, The Power of Sympathy? The answer is William Hill Brown is the right answer. அடுத்ததாக, who wrote Narrative of the Life of Frederick Douglass? உங்களுக்கு நான்கு தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுள் who wrote Narrative of the Life of Frederick Douglass? Frederick Douglass என்பவரினுடைய வாழ்க்கையை பற்றி எழுதியவர் யார்? There are four options. Option A, Harriet Jacobs. Option B, Frederick Douglass. Option C, Thomas Jefferson. Option D, Thomas Paine. The answer is Frederick Douglass himself. Yes, many of you are correct. So Frederick Douglass தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எழுதுகிறார். அதுதான் The Narrative of the Life of Frederick Douglass. அடுத்ததாக, Incidents in the Life of a Slave Girl was written by whom?
Incidents in the Life of a Slave Girl என்ற படைப்பை எழுதியவர் யார்? இது யாரால் எழுதப்பட்டது? There are four options. Option A, Harriet Beecher Stowe. Option B, Harriet Jacobs. Option C, Frederick Douglass. Option D, William Hill Brown. So what is the correct answer? The right answer is Harriet Jacobs. அடுத்ததாக, which is known as the pioneer African American novel? அமெரிக்க இலக்கியத்தில் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன், ஆப்பிரிக்க அமெரிக்க புதினம் பின்வருகனவற்றில் எது மிக முன்னோடியானது என்று கேட்கிறார்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள புதினங்களில் எது ஆப்பிரிக்க அமெரிக்க புதினங்களுக்கு முன்னோடியாக கருதப்படுகிறது? There are four options. Option A, A Nig. Option B, The Contrast. Option C, Uncle Tom's Cabin. Option D, Last of the Mohican. So what is your answer? Is the answer is A Nig. Who wrote Clotel? Clotel என்ற படைப்பை படைத்தவர் யார்? There are four options. Option A, William Wells Brown. Option B, Frances Ellen Watkins Hopper. Option C, Harriet E. Wilson. Option D, Edgar Allan Poe. So what is the right answer? Is the right answer is William Wells Brown. அடுத்ததாக, the American Civil War was fought between dash. அமெரிக்க குடிமை போர் என்பது யாருக்கிடையில் நடைபெற்றது? There are four options. Option A, the South and the North. தெற்கு பகுதிக்கும் வடக்கு பகுதிக்கும். Option B, the East and the West. கிழக்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும். Option C, the South and the West. தெற்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும். Option D, the North and the East. வடக்கு பகுதிக்கும் கிழக்கு பகுதிக்கும். So which is the right answer? Is the answer is the South and the North. இந்த பூகோள அமைப்பில் வடக்கிற்கும் தெற்கிற்கும் தான் அதிக சண்டைகள். ஸோ இந்த அமெரிக்க குடிமை போரில் யாருக்கிடையில் இந்த குடிமை போர் நடைபெற்றது? இந்த உள்நாட்டு போர் என்று கூட இதை நாம் சொல்லலாம். இது யாருக்கிடையில் நடைபெற்றது என்றால், it's between the South and the North.
வடக்கு பகுதி மக்களுக்கும் தெற்கு பகுதி மக்களுக்கும் இடையில் நடக்கின்ற ஒரு போர். Who wrote The Adventures of Huckleberry Finn? The Adventures of Huckleberry Finn என்ற இந்த படைப்பை எழுதியவர் யார்? There are four options. Option A, Henry James. Option B, Mark Twain. Option C, Charles W. Chesnutt. Option D, William Dean Howells. What is your answer? What's your guess? Yes, the answer is Mark Twain. Next, who among the following is a regional novelist from Louisiana? There are four options. Option A, Mark Twain. Option B, Nathaniel Hawthorne. Option C, Herman Melville. Option D, Kate Chopin. இந்த வினா என்பது பின் வருகின்றவர்களுள் யார் the regional novelist from Louisiana, Louisiana பகுதியை சார்ந்த அந்த பகுதி நாவல் எழுத்தாளர் யார்? What's your guess? Yes, the answer is Kate Chopin. அடுத்து, Jack London is a novelist belongs to the group called dash. Jack London என்கின்ற புதின எழுத்தாளர் எந்த குழுவையை சார்ந்தவர்? இங்கே நான்கு குழுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நான்கு குழுக்களில் எந்த குழுவை சார்ந்தவர்? Option A, realism. Option B, surrealism. Option C, naturalism. Option D, romanticism. The answer is naturalism. Who founded Poetry magazine? Poetry என்ற மாதாந்திர இதழை தொடங்கியவர் யார்? உங்களுக்கு நான்கு தெரிவுகள் கொடுக்கப்படுகின்றன. Option A, E.A. Robinson. Option B, Harriet Monroe. Option C, Carl Sandburg. Option D, T.S. Eliot. What is your guess? Yes, the answer is Harriet Monroe. அன்பார்ந்த நண்பர்களே, இந்த தொகுதியில் அமெரிக்க இலக்கியம் பற்றியும் அவற்றில் மிக முக்கியமான சம்பவங்கள், இலக்கிய படைப்புகள், அதனை எழுதியவர்கள், அதனுடைய காலப்பகுதிகளை பற்றி கண்டோம். மீண்டும் அடுத்த தொகுதியில் இதே போன்று அமெரிக்க இலக்கியத்தில் மிக முக்கியமான நிகழ்வுகளை பற்றி காண்போம். நன்றி.